ஜிஎஸ்டி குறித்து கேள்வி எழுப்பிய அன்னபூர்ணா சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கோரினார். கோவை கொடிசியாவில் தொழில்துறையினருடன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நேற்றைய முன்தினம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ அன்னபூர்ணா உணவகத்தின் நிர்வாக இயக்குநர் சீனிவாசன் ஜிஎஸ்டி குறித்து நிர்மலா சீதாராமனிடம் புகார் தெரிவித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. அவர் கேட்ட கேள்வியில், எங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், உங்கள் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கும் அம்மா M L A Vanathi Srinivasan regular Annapoorna customer. அவங்க வரும் போதெல்லாம் சண்டை போடுறாங்க. எங்க ஜிஎஸ்டி பில்லை பார்த்து ஸ்வீட்டுக்கு ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி உள்ளது, அதற்கு இன்புட் உள்ளது. காரத்திற்கு பனிரெண்டு சதவீதம் ஜிஎஸ்டி உள்ளது, அதற்கு இன்புட் கிடையாது. பேக்கரியில் பிரெட்டு பன்னு தவிர எல்லாவற்றிற்கும் இருபத்தி எட்டு சதவீதம் வரி உள்ளது. இந்த அம்மா வருவாங்க, ஜிலேபி சாப்பிடுவாங்க, காரம் சாப்பிடுவாங்க, அதன் பின்பு காஃபி சாப்பிடுவாங்க. எல்லாவற்றிற்கும் வேறு வேறு ஜிஎஸ்டி. ஸ்வீட்டிற்கு ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி, காரத்திற்கு பனிரெண்டு சதவீதம் வரி என்றால் சண்டை போடுவாங்க. ஒரே பில்லில் ஒரே குடும்பத்திற்கு வேறு வேறு ஜிஎஸ்டி போட முடியவில்லை. ஒரே பில்லில் வேறு வேறு பொருட்களுக்கு வேறு வேறு ஜிஎஸ்டி போட கம்ப்யூட்டரே திணறுகிறது. இதை பார்த்து கஸ்டமர்கள் சண்டைக்கு வருகிறார்கள். பன்னுக்கு ஜிஎஸ்டி இல்லை, ஆனால் உள்ளே இருக்கும் கிரீமிற்கு இருபத்தி எட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வைத்து உள்ளார்கள். கஸ்டமர்கள் நீ பன்னு கொடு, நானே கிரீம் வைத்துக் கொள்கிறேன் என்கிறார்கள். கடை நடத்த முடியல மேடம். குறைத்தால் எல்லாவற்றிற்கும் குறையுங்கள், இல்லை எல்லாவற்றிற்கும் அதிகரியுங்கள். வடநாட்டில் அதிகம் ஸ்வீட் சாப்பிடுகிறார்கள், அதனால் தான் அங்கே இனிப்பிற்கு ஜிஎஸ்டி கம்மி. காரம் சாப்பிடுவதில்லை, அதனால் அதற்கு ஜிஎஸ்டி அதிகம் என்று உங்கள் எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் தான் கூறுகிறார். அப்படியா? நான் அப்படியெல்லாம் இல்லை என்றேன். தயவு செய்து அதை கொஞ்சம் ஆலோசனை செய்யுங்கள், ஒரே மாதிரி வரி போடுங்கள் என்று தெரிவித்திருந்தார். இந்த வீடியோ வைரலான நிலையில் நேற்று மாலை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் அன்னபூர்ணா குழும தலைவர் சீனிவாசன் மன்னிப்பு கேட்டிருந்தார். மேலும் தான் எந்த கட்சியையும் சார்ந்தவர் அல்ல என விளக்கம் அளித்திருந்தார். கிண்டல் தோணியில் புகார் தெரிவித்ததாக குற்றச்சாட்டு எழுந்ததால் மன்னிப்பு கோரியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் எழுந்துள்ளது. மக்களின் நியாயமான பிரச்சனையை கூறியதற்கு மன்னிப்பு கேட்க வைத்திருப்பது பாசிசத்தின் உச்சம் என நெட்டிசன்கள் கடுமையாக சாடி வருகிறார்கள். அதிகார உச்சத்தின் அழுத்தத்தால் சீனிவாசன் மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்கிறார் என குற்றம் சாட்டி வருவதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.